சரணமையப்பா.
சுவாமியே ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையனையப்பா
சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணம். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளும் நமது காந்திநகர் ஐயப்ப சுவாமி திருக்கோவில்ல கூட்டு பிரார்த்தனைங்கிற ஒரு கூட்டு வழிபாடு நடந்துட்டு இருக்கு. இந்த வழிபாடுனுடைய மகத்துவம் எல்லாருக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணுங்கிறதுக்காக பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் தான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த கூட்டு வழிபாடுனுடைய மகிமை எப்ப போனாலும் நமக்காக மட்டுமே வேண்டது இல்லாம எல்லாருக்காகவும் சகல ஜீவராசிகளுக்காகவும் வேண்டதுங்கிறதா இந்த கூட்டு வழிபாடுடைய மகத்துவம். சத்தியமான பொன்னும் பதினெட்டாம் படி மேல் வாழும் ஸ்ரீ தர்மசாஸ்தா. ஏன் ச சபரிமலையில வாழ்ற ஐயப்ப சுவாமிக்கு மட்டும் தர்மசாஸ்தான்னு பேர் வந்ததுன்னா, தர்மம் எதுவோ, எது தர்மமாக இருக்குமோ, எது தர்ம சிந்தனையோடு இருக்குமோ, எது செய்தால் தர்மமாக கிடைக்குமோ, எது தர்ம நியம நிஷ்டைகளாட பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதோ, எது தர்ம நிஷ்டையோடு இந்த உலகத்தில் பிராப்தம் செய்யப்பட்டிருக்கிறதோ, எந்த மனிதனுக்கு எது தர்மமாக கிடைக்க வேண்டுமோ அதுவே தர்மமாக கிடைக்க வேண்டும் என்பதால் தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய வடிவில் இருக்கக்கூடிய தான் ஸ்ரீ தர்மசாஸ்தா. அவருக்கு அதுதான் அழகான பேர். இப்படி அற்புதமான தெய்வத்தினுடைய வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிம்பாங்க. அவனோட அனுமதி இல்லாமல் அவனுடைய வாசப்படியும் கூட மிதிக்க முடியாது. எவ்வளவோ ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க. இந்த கார்த்திகை மாசம் வந்தாலே சபரிமலைக்கு மாலை போட்டு ஐயப்பா ஐயப்பான்னு இருப்பாங்க. சீசன் கடவுள்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு சீசன் கிடையாது. மனமது சேமையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை, நலிந்தோறும் நாளும் கிழமையும் தேவையில்லை என்று சொன்னதை போல கடவுளுக்கு ஏது கிழமை, எது நாள், எது மாதம், பகவான் எல்லா இடத்திலையும் சகல ஐஸ்வர்யங்களோடு எங்கெல்லாம் நல்ல எண்ணம் குடியிருக்கிறதோ, எங்கெல்லாம் மன தூய்மை இருக்கிறதோ அங்கெல்லாம் ஸ்ரீ தர்மசாஸ்தா எல்லா கடவுளும் அங்கே வாசம் செய்வாங்கன்னு அர்த்தம். நமது ஐயப்ப சுவாமி திருக்கோவில்ல ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து இந்த தொடர்ந்து இந்த அன்னதானம் தொடர்ந்து நடந்துட்டு வருது. இந்த கோவிட் காலத்திலிருந்து எத்தனையோ பேருக்கு அதாவது பணக்காரன் பிஎம்டபிள்யூ கார்ல போனவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நேரத்துல சாப்பாடு கொண்டு போய் நம்ம இங்க கோவில் இருந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதெல்லாம் நமக்கான ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன், கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம். பணம் காசு இருந்து பிரயோஜனம் இல்லை. அவனுடைய அருள் யாருக்கு இருக்குதோ அவர்களே உறந்த பணக்காரர்கள். யார் ஒரு நோய் நொடி இல்லாமல் மன கஷ்டம் இல்லாமல் இருக்கிறானோ அவர் தான் மிகப்பெரிய பணக்காரன். இப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான ஒரு நேரத்தை நமக்கு இந்த கோவிட்டுங்கிற ஒரு நேரம் நமக்கு உணர்த்துச்சு. கோவிட் வந்தோடனே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, இது என்னமோ பெரிய மோசமான நாள் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது.
கோவிட் நிறைய நம்மளுக்கு கத்து கொடுத்துட்டு போயிருக்கு. எது செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது நடக்கணும், எது நடக்கக்கூடாது, எதை பார்க்கணும், எதை பார்க்க கூடாது, எது உணரணும், எது உணரக்கூடாதுங்கிற நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு நான் என்னக்கூடிய ஆணவத்தை, மகிஷாசுரன் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தை நமக்குள் இருந்ததை அழிச்சிட்டு போனது இந்த கோவிட், இந்த கொரோனா காலம். ஆனால் இதுலேயும் நம்ம வந்து நிறைய இன்னும் இந்த இருந்து கத்துக்கலினால் இறைவனே நேரில் வந்தாலும் கூட நம்மளைய காப்பாற்ற முடியாது. அதனால தர்ம சிந்தனையோடு நியம நிஷ்டையோடு சதா கிடைக்கின்ற நேரங்களை கடவுளாக நினைத்து துதிச்சிட்டு இருக்கணும்னு சொல்லணும். நம்ம ஐயப்பன் கோவில அன்னதானம் ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கும் போது எல்லாரும் நேரம் எல்லார் கோயிலையும் பார்த்தீங்கன்னா காலையில போடுவாங்க, இல்லைன்னா மத்தியானம் போடுவாங்க. நம்ம ஐயப்பன் கோயில் ஏன் சாயந்தரம் போடுறதுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா, தடாகம் ரோட்ல ஒரு இடத்துல சாப்பாடு கொண்டே கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு ஆளுக்கு ஒரு பொட்டணம் சாப்பாடு தான், நானூத்தி ஐம்பது கிராம் சாப்பாடு. சேவா பாரதி மூலியமாக ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறாயிரம் பொட்டணம் சாப்பாடு செஞ்சு முப்பத்தி ஆறாயிரம் பேருக்கு சாப்பாடு அன்னைக்கு கொடுத்துட்டு இருந்தோம். அந்த நேரத்துல சாப்பாடு கொடுக்கும்போது ஒரு ஆளுக்கு ஒரு சாப்பாடு தான் சொல்றேன். நிறைய சாப்பாடுகளுடைய செய்ய முடியல, நான் அவ்வளவு கடினமா போச்சு. கோயம்புத்தூர் ஃபுல்லா சாப்பாடு கொடுக்க முடியாம சூழ்நிலையானே ஒரு ஆளுக்கு ஒரு பொட்டணம் சாப்பாடுட்டாங்க. நாங்க போய் ஒரு இடத்துல தடாகத்துல ஒரு ஒரு செங்கல் சூளையில சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு இடத்துல ஒரு எல்லாருக்கும் ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு ஒரு சாப்பாடுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு அம்மா, வயசான அம்மா மட்டும் திரும்ப திரும்ப வந்து ரெண்டு பொட்டணம் மூணு பொட்டணம் வாங்கிட்டு இருந்தது. அதுல நாம கூட வந்தவர் ஒருத்தர் பிடிச்சிட்டார். ஏமா வயசாயிருச்சு, உங்களுக்கு கொஞ்சம் கூட இங்கீதம் இல்லையா, எல்லாருக்கும் எல்லாரும் நிக்கிறாங்கல்ல, உங்களுக்கு ஒரு பொட்டணம் தான் சொல்லிக்கோ, ஏன் திருப்பி திருப்பியும் வந்து வந்து வாங்கிட்டு போறீங்கன்னு. இல்ல சாமி, வீட்டுல நாலு பேர் தான் இருக்கிறாங்க, நாலு பேருக்கு ஒரு ஒரு தடவை சாப்பிட்டு போனா அந்த ஒரு தடவை சாப்பாடு தீர்ந்து போயிருது, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூட சாப்பாடு கிடைக்க முடியல, என்னால இந்த ரெண்டு பொட்டணம் சேர்த்து வாங்கிட்டா அதை நைட்டுக்கும் வச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சரி பரவாயில்லன்னு ஒரு ரெண்டு பொட்டணம் எச்சாவே கொடுத்து வந்துட்டோம். திருப்பியும் அடுத்த நாள் போகும்போது அந்த அம்மா சொல்லிச்சு, இல்ல பொட்டண சாப்பாடு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. காலையில எங்களுக்கு மத்தியானம் கொடுக்குறீங்களா அது மட்டும் போதும். ஏன்னு கேட்டதுக்கு கெட்டு போயிடுச்சு சாப்பாடு, ஏதோ தவறுதலாக வச்சிருப்பாங்க, ஏன்னா அவ்வளவு சூடா அவ்வளவு சுத்தமா தான் சாப்பாடு செஞ்சு கொண்டு போனோம், ஏதோ காரணத்தினால அது இந்த சாப்பாடு அன்னைக்குன்னு பார்த்து கெட்டுருக்கு. அப்ப அவங்க ஒரு நேரம் பட்னியா இருந்திருக்கிறாங்க. அப்பதான் நமக்கு தோணுச்சு, ஏன் நம்ம கோவில்ல எல்லாம் மீட்டிங் போட்டோம், கூப்பிட்டு பேசணும், இந்த சாப்பாடை ஏன் நம்ம சாயந்தர நேரம் கொடுக்க கூடாது. அப்ப நிறைய பேர் கேட்டாங்க, சாத்தியமாகுமா என்ன இத்தனை பேருக்கு சா- கூட முயற்சி பண்ணுவோம். முயற்சி திருவினையாக்கும். எதை பண்ணினாலும் முயற்சி மட்டும் விடாம சும்மா ஏதோ யாரோ ஒருத்தர் சொன்னாங்கிறதுக்காக தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. உங்களுடைய மனதுக்கு எது சரின்னு படுதோ அந்த திருப்தியோட செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது சக்சஸ் ஆக ஆகும். அப்ப கடவுளுடைய அனுகிரகத்தினால அன்னைக்கு சாப்பாடுங்க இதே இடத்துலதான் ஆரம்பிச்சோம்.
சாப்பாடு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்ச சாப்பாடு அதே பொட்டண சாப்பாடு செஞ்சு இரவு நேரங்களில் கொடுக்க ஆரம்பிச்சது. அந்த நாலு வருஷம் கழிச்சு இன்னைக்கு பக்கத்தால கிட்டத்தட்ட ஆறரை சென்ட் இடம் வாங்கி இவ்வளச்சோடு மண்டபம் கட்டி எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு போடணும் ஒரு எண்ணம் வந்தது. அன்னைக்கு கொடுத்த சாப்பாடு அந்த போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி, போதும்னு சொல்றது சாப்பாடு மட்டும்தான். வயிறார மனசார வாழ்த்தரக்கூடிய ஒரே பொருள் சாப்பாடு மட்டும்தான். அதனாலதான் தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் கிடைக்கிற வாய்ப்பை அன்னதானமா பயன்படுத்திக்கோ. நிறைய பேர்த்துக்கு போடணும் அவசியம் இல்லை. ஒரு ஆளுக்கு போய் வயிறார சாப்பாடு கொடுங்க, ஒரு பாட்டில் தண்ணி கொடுங்க, அவர் வாழ்த்திட்டு போட்டோம். அதுதான் உண்மையான வாழ்த்து. ஏன்னா வயிறார மனசார வாழ்த்தக்கூடிய ஒரே பொருள் சாப்பாடு மட்டும். இது சாப்பாடு வயிறு நிறைஞ்சு சாப்பாடு அன்னதானம் சொன்ன உடனே தான் இன்னைக்கு இதுல வேலை செஞ்சவங்க அத்தனை பேரும் நல்ல நிலையில இருக்காங்க. இன்னைக்கு கோவிலும் நல்ல நிலைக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. சோறு முக்கியம்னு அடிக்கடி சொல்லுவோம். சாப்பாடு அவ்வளவு பிரதானமானது. அதிதி போஜன பவா, கடவுள் எல்லாருக்குமான உணவுகளை ஆங்காங்கே செய்து கொண்டிருக்கிறார். ஏன் நைட் நேரத்தில் சாப்பாடு? எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் பசியோட மட்டும்தான் எந்திரிப்பான். ஆனால் பசியோட தூங்கக்கூடாதுன்னு ஒரே காரணத்தினாலதான் இந்த சாப்பாடு யார் யாருக்கெல்லாம் போ ஏற்கனவே டிசைட் பண்ணி வச்சது. ஒரு மனுஷன் பிறக்கும் போதே எந்த உணவை எந்த நேரம் எந்த நேரத்துல எது எது கிடைக்கும்னு ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சது. அந்த பாரி நேரத்துல இந்த சாப்பாடெல்லாம் யார் யாருக்கு போகணும் கடவுள் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியாது. அதனால ஆத்மார்த்தமாக இந்த அன்னதானம் தொடர்ந்து நடக்கணுங்கிறதுக்காக எத்தனையோ இடர்பாடுகளா வந்தது. சாதாரணமாக இதெல்லாம் இந்த அன்னதானத்தை செய்யல. இந்த அன்னதானம் செய்யறதுக்காக நிறைய இடர்பாடுகள் வந்து நம் ஆட்களே நமக்கு எதிரியாக பகவான் அதெல்லாம் சில சூழ்ச்சி. எப்படி அந்த மகா அந்த ஐயப்பனுடைய அந்த கதையிலே ராணியே வில்லனா வில்ல வில்லனியாக போட்டாங்க. அவர் இந்த ராணியும் மந்திரி இல்லைன்னா ஐயப்பன்கிற ஒரு இதிகாசம் ஒரு கதாபாத்திரமே இருந்திருக்காது, மகிழ்ச்சி அழிச்சிருக்க முடியாதுங்கிற மாதிரி நம்ம ஆட்களையே இதெல்லாம் சில சோதனைகளையா வச்சு அதை எங்களை சாதனையாக்கி இன்னைக்கு எல்லாம் கட்டி இன்னைக்கு இத்தனாயிரம் பேர்த்துக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது கடவுளுடைய அனுகிரகம், உங்களுடைய ஆத்மார்த்தமான அந்த உள் உணர்வு. அதனால தொடர்ந்து அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு கடவுள் தரும்போது அதை கெட்டியாக பிடிச்சு கொண்டு நீங்களும் அந்த வாய்ப்பினை பிறருக்காக அர்ப்பணம் செய்தால் நிறைய நல்ல காரியங்கள் தங்கள் குடும்பத்திலையும் மனசுலையும் நிறைய வயிறார சாப்பிட்டு மனசார நிறைஞ்சிட்டே இருக்கும். ஆனால் அன்னதானத்தை எக்காரணத்தை கொண்டு நிறுத்திட வேண்டாம். அதே மாதிரி நீராஞ்சனம், நீராஞ்சன வழிபாடுங்கிறது சபரிமலை சன்னிதானத்தில் எந்த ஒரு பூஜை நடந்தாலும் இந்த நீராஞ்சனம் போடாம எந்த ஒரு பூஜையுமே நடக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தடைகளை தகர்க்கக்கூடிய சக்தி இந்த நீராஞ்சனத்துக்கு. என்னங்க ஒரு தேங்காயை உடைச்சு ரெண்டு எள்ளு பொட்டணம் போட்டா இதெல்லாம் கடவுளுங்க, அவனுடைய டிபார்ட்மெண்ட்டை யாரும் புரிஞ்சுக்க முடியாது. இதனால ஆத்மார்த்தமா கடவுளை நேசிச்சு இருக்குதோ இல்லையோங்க ஒரு நம்பிக்கையின் மூலியமாக அதை போட்டீங்கனால் கண்டிப்பாக அது எந்த இடத்துல கொண்டு உங்களை சேர்த்தணுமோ அந்த இடத்துல சேர்த்தி சில கணக்கு வழக்குகள்லாம் பகவான் பார்த்து அதுக்குண்டான நேரத்தில் நிறைய விஷயங்கள் தருவார். அதை செய்யுங்க. மூன்றாவது விஷயம், நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு பின்னாடி நாகர் சிலை ஒன்று இருக்கு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல, இப்ப நாகர் சிலை இங்க இருக்குது, வேற எங்காவது இருந்தாங்க கூட அவங்களும் நீங்க பண்ணி ட்ரை பண்ணி தயவு செஞ்சு பாருங்க. நாலரை டு ஆறு ராகு காலத்துல உங்களால முடிஞ்ச பால் கொண்டு போய் அதுல இத்தினூண்டு சிறிதளவு மஞ்சள் கலக்கி கலக்கி உங்க கையால கொண்டு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு அது மேல அபிஷேகம் பண்ணினால் ஆத்மார்த்தமான அந்த ஒரு அபிஷேகம் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கலோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குங்கிறது ஒரு ஒரு சந்தோஷமான விஷயங்கிறதுனால நிறைய பேருக்கு நடந்தது உண்மை. இதனால அதையும் முடிஞ்ச வரை ட்ரை பண்ணுங்க. நம்ம கோவில்ல இன்னைக்கு தொடர்ந்து இந்த அன்னதானம் நடத்தக்கூடியது அவ்வளவு பெரிய பாக்கியமா கருதிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அன்னதானத்தினுடைய பான்சர்தாரர்கள் மதிப்புக்குரிய திரு முருகேசன் கலா குடும்பத்தார் திருப்பூர். இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்தாவது திருமண நாள். ஐம்பத்தஞ்சு வருஷம் மன வாழ்க்கை எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் கடந்து வந்திருப்பாங்க. நூறு நூற்றாண்டு அரை நூற்றாண்டு தாண்டின இந்த திருமண வாழ்க்கை அவங்க எல்லாம் உடைய அவங்களுக்கு நம்ம ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இல்ல, பகவான் கிட்ட ஆத்மார்த்தமாக அவங்களுக்கும் வேண்டிக்குவோம். அவங்களும் இன்னும் நிறைய நல்ல காரியம் பண்ணட்டும், பகவான் அவங்களுக்கு அருள் தரட்டும் வேண்டிக்குவோம். அதே மாதிரி ஜான்சன் லிப்ட் கம்பெனி ஐயப்ப பக்தர்கள், தேவ அதாவது மதிப்புக்குரிய தெய்வ திரு தேவராஜ் குருசுவாமி ஐயப்ப பக்தர் அவங்களுடைய அன்னதானம் இன்னைக்கு ஜான்சன் லிப்ட் கம்பெனியுடைய அன்னதானம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு சிறப்பான அன்னதானம் திருமதி பரத் திவ்யா குடும்பத்தார் திருப்பூர். அவங்களும் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை பகவான் எடுத்து வந்திருக்காங்க. அது என்ன கோரிக்கைன்னா, அது அவங்களுக்கும் பகவானுக்கு மட்டுமே வெளிச்சம். ஆத்மார்த்தமா அவங்களுடைய கோரிக்கையை செல்ல பிள்ளையாக இருக்கக்கூடிய நம்ம தர்மசாஸ்தா அவர்களுக்கும் அந்த ஆத்மார்த்தமான ஒரு நிறைவான வாழ்க்கையை திரட்டும். வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் காலை விட்டுறாதீங்கன்னு சொல்லுவோம். கஷ்ட காலத்தில் அவனுடைய காலை இறுக பிடிச்சுக்கணும். கடவுள் சோதனை பண்றது நம்மளுடைய பலம் என்னன்னு நம்மளுக்கு முதல்ல உணர்த்துறார். நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு உணர்த்துறார். நான் உணர்ந்து கொள்ளும் விதமான அந்த சோதனைகள் எல்லாம் இருக்குது. அதை சாதனையாக்கக்கூடிய வல்லமை எனக்கு தான் சொல்லி போட்டு சோதனை காலத்துல துவண்டு தனியா கடவுளை இகழாமல் அவருடைய பிரார்த்தனை, அவருடைய ஜபம், அவருடைய மந்திரங்களை ஜபித்துக் கொண்டு அவருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டு ஸ்ரீ தர்மசாஸ்தனுடைய வழியிலுடைய சென்றால் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் உண்மையாவே சொல்ல போனால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வந்திருக்கிறாங்க. இங்க யூஎஸ்எல் இருந்து அம்மா போன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஆண்டு காலங்கள் அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை. அவங்க இன்னைக்கு திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. இந்த அன்னதானம் சாதாரண விஷயம் இல்லை. வயிறார சாப்பிடும் போது உங்களுடைய வயிறும் நிறையட்டுன்னு பகவான் ஸ்ரீ தர்மசாஸ்தாவே குழந்தையாக வந்து அவதாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு சிவசிவா பகவானுடைய அனுமதி கிடைச்சிருச்சு. தொடர்ந்து நல்ல காரியம் செய்து கொண்டே இருங்க. எந்தெந்த வாய்ப்புகள் கிடைக்குதோ, கிடைக்கிற வாய்ப்புகள் நேரங்களில் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பும் கடவுள் ஏதோ ரூபத்துல வந்து கடவுளே மனசு ரூபன். அதாவது நம்முடைய இந்து சனாதன தர்மத்துல மட்டும்தான், எந்த மதத்திலையும் கிடையாது. இந்து தர்மத்துல மட்டும்தான் யார் ஒருவர் கஷ்டப்படுற காலத்துல வந்து ஒருத்தர் உதவி செய்கிறார்களோ அவர் நமக்கு கடவுளாக தெரிகிறார். ஏச்சுக்களும் பேச்சுக்களும் நிறைய சொல்லுவான், அதெல்லாம் காதல கேட்டுட்டு போய் கடவுளுக்கு மட்டுமே உண்மையாக இருக்கு. மனிதனுக்கு உண்மையாக இருக்கணும், உங்களுடைய ஒரிஜினாலிட்டி காணாம போயிடும்.
நிறைய ஃபேஸ் மாஸ்க் எல்லாம் மாட்டி மாட்டி கழட்ட வேண்டியதா. சித்தப்பாக்கு ஒரு மூஞ்சி, மாமாக்கு ஒரு மூஞ்சி, தாத்தாக்கு ஒரு, எத்தனை ஃபேஸ் மாஸ்க் மாத்துறது? கடவுளுக்கு மட்டுமே உண்மையாக இருந்தவன், தன்னுடைய மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தவன், தன் கட்டிய மனைவிக்கு உண்மையாக இருந்தவன், பெத்த பிள்ளைகளுக்கு உண்மையாக இருந்தவன், தாய் தகப்பனுக்கு உண்மையாக இருந்தவன் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. கடவுளே நேரில் வந்தாலும் பயப்பட தேவையில்லை. அதனால ஆத்மார்த்தமான பகவானுடைய கோரிக்கை வைப்பங்கள். உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் அதே மாதிரி நிறைய பேர் சொல்லக்கூடிய கோரிக்கைகளா இருக்கலாம், சில பேர் மனசுக்குள்ள வச்சிருப்பீங்க. பகவான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பூர்ண ஆயுசும் நல்ல மனோதிடமும் தரட்டும். இப்ப வர திங்கக்கிழமையிலிருந்து பள்ளிக்கூடம் திறக்க போறாங்க. எத்தனையோ குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு எத்தனையோ கனவுகளோட அந்த பைய தூக்கிட்டு சுத்தமா போறாங்க. அவங்களுக்கும் நிறைய சரஸ்வதி அந்த அனுகிரகம், மகாலட்சுமியுடைய அனுகிரகம், சக்தியினுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும். நல்ல சிந்தனையோடு குழந்தைகள் நிறைய படிக்கட்டும், நிறைய கத்துக்கிட்டும், ஒரு இந்திய இந்த பாரத நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு குடிமகனாக அமையட்டும் பகவானை வேண்டிக்குவோம். இன்னைக்கு இந்த கோரிக்கை பகவான் ஏற்றுக்கொண்டு கடவுள் அருள் புரியணும். அதே மாதிரி கூட்டு பிரார்த்தனை கண்ணமூடி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீ தர்மசாஸ்தா நீதி வழங்கும் நீதிபதியாக இருந்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய அன்னையின் ஆதிபராசக்தியின் தவழ் புதல்வன் ஸ்ரீ தர்மசாஸ்தா எல்லோருக்கும் எல்லாம் தரட்டும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கணும். பெற்ற குழந்தைகள் அப்பா அம்மாவை புரிஞ்சு நடந்துக்கணும். அப்பா அம்மா பெற்ற பிள்ளைகளை புரிஞ்சு நடந்துக்கணும். உத்தியோகம் வேலைக்கு போற இடத்துல வேலைகள் சிறப்பா நடக்கணும். அதே மாதிரி தொழில் நல்லபடியா நடக்கணும். மாதம் மும்மாறி மழை பொழிய வேண்டும். நீர்நிலைகள் நிரம்ப வேண்டும். பசுமை தலைத்தோங்க வேண்டும். சகல ஜீவராசிகளுக்கும் படையலுக்கும் பரந்தாமன் எல்லோருக்கும் எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் தரணும் பகவானை வேண்டிக்குவோம். உலகத்திலேயே மிகப்பெரிய மனிதன், நோய் இல்லாதவன், தன்வந்தர மூர்த்தியாக இருக்கும் தர்மசாஸ்தா எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். ஆத்மாத்மா சரணம் கூப்பிடுங்க. கூட்டு பிரார்த்தனையுடைய வலிமையே இந்த கூட்டு பிரார்த்தனையோட சரண சரணம் தான். எல்லோருடைய மனைவிலும் ஆத்மார்த்தமா ஒரு கண்ணை மூடி சரணம் கூப்பிடும் போது பகவான் ஒரு செகண்ட்னால அவங்களுடைய சரண கோஷத்தை கேட்டு மனமுவந்து வேணுங்கிறத அள்ளி குடிக்கூடிய தயாநிதி பிரபு, தயானந்த பிரபு, அதாவது அட்சய பாத்திரமாக, அமிர்த கலசமாக,
உள்ள நாய்.
காமதேனு சுரூபமாக, கற்பக விருட்ச நாயகனாக அமர்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ தர்மசாஸ்தா காந்திநகர் ஐயப்ப சுவாமி பூர்ணமான அருள் கிடைக்கட்டும் பகவானை வேண்டிக்குவோம். கூட்டு பிரார்த்தனை.